ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மைமைப்படுவதாக. நாம் எழுப்புதலை குறித்து தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். போன வாரத்தில் நீங்கள் இந்த செய்திகளை கேட்டிருப்பீர்கள். இந்த வாரமும் நீங்கள் கேளுங்கள், மற்றவர்களுக்கும் இதை அறிமுகப்படுத்துங்கள். நம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் எழுப்புதல் என்பது மிகவும் முக்கியமானது. இந்த காலகட்டத்தில் தேசங்களுக்கு எழுப்புதல் வர வேண்டும் என்றுதான் உலகமானது பல போராட்டங்களுக்குள்ளும் பல பிரச்சனைகளுக்குள்ளும் போய்கொண்டிருக்கிறது. எல்லா தேசங்களும் மனம் திரும்ப வேண்டிய நிலையில் நாம் வந்திருக்கிறோம். எழுப்புதல் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. கவனமாக அதை கவனித்து நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு எழுப்புதல் வர வேண்டும் என்று தாகத்தோடு கூட நாம் இருக்க வேண்டும். இவான் ராபர்ட்ஸ் என்பவருடைய வாழ்க்கையை நான் படித்து கொண்டிருந்த போது, வாலிபனாய் அவர் இருந்த அந்த நாட்களில் அவருக்குள் ஒரு தாகம் வந்ததாம். அந்த தாகம் வந்தபோது அவர் ஆலயத்துக்கு வாரத்துக்கு மூன்று முறை சென்று ஆலயத்திலே கூட்டங்களில் கலந்து கொண்டது மாத்திரமல்ல, அவர் இரவிலே தன்னுடைய நேரத்தை இரவு ஒரு மணி முதல் அதிகாலை நாலு மணி வரைக்கும் ஜெபத்திலேயே செலவழித்தாராம். ஒரு முறை மூன்று மாதங்கள் விடாமல் ஆண்டவர் மேலே தாகம் கொண்டு வாஞ்சை கொண்டு ஆண்டவரை தான் சந்திக்க வேண்டும், எப்படியாயினும் ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும் என்று அவர் அதிகாலை ஒரு மணி முதல் நாலு மணி வரைக்கும் விடாமல் ஜெபித்த போது அவருடைய வாழ்க்கையில் ஒரு நாள் ஆவியானவர் அவரை சந்தித்தாராம். அவருடைய வாழ்க்கையை தேவனுடைய பிரசன்னத்தினாலே நிரப்பிவிட்டார். அவர் வேதாகம கல்லூரியில் படிப்பதற்காக சில நாட்கள் போன போது அவரால் படிக்க முடியவில்லை. தேவனுடைய பிரசன்னத்தினாலே நிறைந்தவராய் ஒரு வாலிபர் கூட்டத்தை நடத்துவதற்காக போனாராம். அந்த வாலிபர் கூட்டத்திலே ஆண்டவருடைய ஆவியின் பிரசன்னம் இருந்தபோது அந்த ஆலயம் எண்ணூறு பேரை பிடிக்கத்தக்கதான இடம் நிறைந்தது. எண்ணூறு பேருக்கு மேலே வந்தார்கள், அதற்கு வெளியேவும் நின்றார்கள்.
அவ்வளவு அதிகமாய் ஆவியின் பிரசன்னம் ஜனங்களை இழுத்தது. சில கூட்டங்களுக்கு அவர் போகும்போது பிரசங்கமே பண்ண மாட்டாராம். ஒரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுவாராம், அவ்வளவுதான். அந்த வார்த்தையை கேட்ட மனிதர்களுடைய உள்ளங்கள் அவ்வளவு மாற்றப்பட்டு அவங்களுடைய வாழ்க்கையே மாறினது. காரணம், தன்னுடைய வாழ்க்கையில் ஆவலோடு வாஞ்சியோடு கர்த்தரை தேடி இருக்கிறார். தொடர்ந்து அவரை தேடி அவருடைய பிரசன்னத்தை அவருடைய வாழ்க்கையில் கொண்டிருந்தார். எழுப்புதல் என்பது தேவனுடைய பிரசன்னத்தை சுமப்பது, தேவனை சந்திப்பது, தேவன் நம்முடைய மத்தியில் இறங்கி வருவது, பழைய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையை விட்டு மாற்றிவிட்டு, வழக்கம் போல இருக்கிற காரியங்களை மாற்றிவிட்டு நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பது. கடந்த வாரத்திலே நாம் எழுப்புதலை குறித்து கற்றுக்கொண்டு வந்தபோது முதலாவது நூற்றாண்டில் எழுப்புதல் வந்தது. ஒரே பிரசங்கத்தில் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். மேல் அறையிலே ஆவியானவர் ஊற்றப்பட்ட பின்பு பயந்திருந்த பேதுருவுக்கு தைரியம் கிடைத்தது. பதினோரு சீஷர்களும் அவரோடு கூட எழுந்து நின்றார்கள். அவர் செய்த ஒரு பிரசங்கம் மூவாயிரம் பேருக்கு மேலே ரட்சிப்புக்குள் நடத்தின அனுபவத்தை பார்த்தோம். அதற்கு பின்பு ஒரே அற்புதத்திலே ஐயாயிரம் பேர் வந்திருக்கிறார்கள். தொடர்ந்து விருத்தி அடைந்து வசனம் விருத்தி அடைந்தது, சீஷர் கூட்டம் விருத்தி அடைந்தார்கள். அது மாத்திரமல்ல, அற்புதங்களும் விருத்தி அடைந்து வளர்ந்து வந்தது. இந்த அனுபவங்களைத்தான் நாம் பார்த்தோம். அதற்கு பின்பு மார்ட்டின் லூத்தர் அநேக ஆண்டுகளுக்கு பின்பு சபையானது பாரம்பரியத்துக்குள் போன பின்பு மார்ட்டின் லூத்தர் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்கிற அருமையான சத்தத்தை தன்னுடைய வாழ்க்கையில் கேட்டு புரட்சி பண்ணினார். பழைய காரியங்கள் சரியில்லை, நாம் நம்புகிற நம்பிக்கைகள் கிரியைகள் சரியில்லை, இயேசு எதை செய்தாரோ அதன் மேல் நம்முடைய விசுவாசத்தை வைத்தால்தான் ரட்சிப்பு என்கிற சத்தியத்தை மார்ட்டின் லூத்தர் அவர்கள் கொண்டு வந்த போது தேசங்களுக்குள்ளே ஒரு மாறுதல் உண்டாயிற்று, ஒரு எழுப்புதல் உண்டாயிற்று என்று பார்த்தோம். அதற்கு பின்பு இங்கிலாந்து தேசத்தில் நடந்த எழுப்புதலை குறித்து நாம் பார்த்தோம்.
இங்கிலாந்து தேசத்தில் ஆண்டவர் சிலரை எழுப்பினார். அதிலே George Whitefield, John Wesley, Charles Wesley என்பவர்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் பயன்படுத்தி பெரிய எழுப்புதலை அவர்கள் கொண்டு வந்தார்கள். ஆலயத்துக்கு வெளியே அவர்கள் துரத்தப்பட்டாலும் அவர்கள் அயராத ஆண்டவருக்காக உழைத்தார்கள். வெஸ்லி அவர்கள் எண்பத்தி மூணு வயதில் கூட அவர் பதினைந்து மணி நேரம் ஆண்டவருக்காக நேரத்தை செலவழித்து வேதத்தை வாசித்தார். ஐம்பது ஆண்டுகாலம் மெதடிஸ்ட் திருச்சபையினுடைய தலைவராய் பணியாற்றினாலும் விடாமல் முயற்சி எடுத்து ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் ஊழியங்களிலே ஈடுபட்டார். எண்பத்தி ஆறு வயதிலும் அவர் அதிகாலையிலே எழும்பி நாலு மணிக்கே எழும்பி ஜெபம் பண்ண ஆரம்பித்தார். அவர் நாற்பதாயிரம் செய்திகளுக்கு மேலே கொடுத்திருக்கிறார். இருநூறு புஸ்தகங்களை எழுதியிருக்கிறார். ஆயிரம் ஆயிரமான மக்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறார்கள். ரெண்டு லட்சம் மைல் தூரம் அவர் பிரயாணம் பண்ணி இருக்கிறார். அவர் குதிரையின் மேலே ஏறி ரெண்டு லட்சம் மைல் பிரயாணம் பண்ணி ஆண்டவருடைய ஊழியத்தை அயராது உழைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கடுமையான உழைப்பு, கடுமையாய் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்ததுதான் இங்கிலாந்து தேசத்திலே ஒரு பேர் எழுப்புதலை கொண்டு வந்திருக்கிறது. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான ஊழியர்களே, அருமையான விசுவாசிகளே, அருமையான நபர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? ஒரு மாற்றம் கண்டிப்பாய் வர வேண்டும். நம்முடைய சபைகளில், எல்லா சபைகளிலும் வர வேண்டும். எல்லா சபைகளிலும் ஆண்டவர் இதை கொண்டு வர வேண்டும். சில சபைகள் நினைக்கிறார்கள், நாங்கள் எழுப்புதலுக்குள் இருக்கிறோம், வளர்ந்து விட்டோம், மற்ற சபைகளெல்லாம் தவறு, நாங்கள் தான் சரி என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இல்லை, எல்லா சபைகளிலேயும் இந்த நாட்களில் ஒரு எழுப்புதல் வர வேண்டும். எல்லா ஊழியர்கள் மேலும் கர்த்தர் இந்த எழுப்புதலை அனுப்ப வேண்டும். இதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் சபையிலும் ஒரு எழுப்புதல் கொண்டு வர கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். ஆண்டவர் உங்கள் குடும்பத்தை ஆண்டவர் அழைத்திருக்கிறார். ஒரு குடும்பத்தின் மூலமாக கர்த்தர் எழுப்புதலை கொண்டு வர முடியும். இந்த கடைசி நாட்களில் அநேகரை ஆண்டவர் பயன்படுத்த போகிறார் என்பதில் சந்தேகமில்லை. லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனத்தை நாம் இன்றைக்கு வாசிக்க கேட்போம். ஒருவனும் புது திராட்சரசத்தை பழம் துருத்திகளில் வார்த்து வைக்க மாட்டான், வார்த்து வைத்தால் புது ரசம் துருத்திகளை கிழித்து போடும், ரசமும் சிந்தி போகும், துருத்திகளும் கெட்டு போகும். ஒருவனும் புது திராட்சை ரசத்தை பழம் துருத்திகளில் வார்த்து வைக்க மாட்டான். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பழம் துருத்தினா என்ன? பழம் துருத்தி அதையே நாம் பயன்படுத்தி வருவோமே ஆனால் புது ரசத்தை அதற்குள்ளே ஊற்ற முடியாது. புது ரசம் என்பது புதிய உடன்படிக்கை காலத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொண்டு வந்த அருமையான சத்தியங்கள், உபதேசங்கள். பழைய ஏற்பாட்டு காலத்தில் விக்கிரக ஆராதனை, அதை குறித்து என்னை அன்றி வேறே தேவர்கள் உங்களுக்கு உண்டாயிருக்க வேண்டாம் என்று எழுதியிருக்கிறது. புதிய ஏற்பாட்டு காலத்தில் விக்கிரம் என்பது சிலை மாத்திரமல்ல, தெய்வத்தை தவிர வேறு எதையும் உன் வாழ்க்கையில் முதன்மையாக நீ வைத்து விட்டால் அதுதான் விக்கிரகம் என்று சொல்லப்படுகிறது. எல்லா மனுஷனுடைய உள்ளத்திலேயும் தெய்வத்துக்கு முதலிடம் கொடுக்காமல் பணத்துக்கோ வேலைக்கோ மற்றும் பல காரியங்களுக்கோ உங்கள் வாழ்க்கையின் முதலிடம் கொடுத்து விட்டீர்களே ஆனால் தெய்வத்துக்கு அங்கு முதலிடம் இல்லாமல் போய்விடுகிறது. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, பழைய ஏற்பாட்டு கால உபதேசம். புதிய ஏற்பாட்டிலே ஒரு ஸ்திரீயை இச்சையோடு கூட நீ பார்த்து விட்டால் விபச்சாரம் செய்தாயிற்று. வாழ்க்கையில் உன் இருதயத்தில் கூட ஒரு தவறான படத்தை சில நிமிஷங்கள் நீ பார்த்து உன் இச்சைகளுக்குள்ளே நீ போய்விட்டால் கூட உன் வாழ்க்கைக்குள்ளே நீ விபச்சாரம் செய்தாயிற்று. உன் வாழ்க்கையில் உள்ளதை உள்ளதென்று இல்லதை இல்லதென்று சொல்லு. இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் கோபங்கள், எரிச்சல்கள் யாவும் மாற்றப்பட்டு ஒரு ஆழமான பரிசுத்தத்துக்கு வர வேண்டும். பழைய ஏற்பாட்டு காலத்திலே இந்த சட்ட திட்டங்களை ஒருவனும் கை கொள்ள முடியலை, ஒருத்தனும் நீதிமானாக முடியலை. ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்டவர் கொடுக்கிற இந்த ஆழமான வார்த்தைகள், உயரமான தரமான இந்த காரியங்களை எப்படி கை கொள்ள முடியும்? அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. அதற்காகத்தான் ஆண்டவர் கிருபையை கொடுக்கிறார். அதற்காகத்தான் ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி வைத்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்திலே மனிதனை பார்த்து ஓடு என்று சொல்லும்போது அவனுக்கு கால்கள் இல்லை. கால்கள் இல்லை என்றால் அர்த்தம் என்ன? அவைகளை கை கொள்ளக்கூடிய சக்தி அவனுக்கு இல்லை. புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்டவர் தரமுள்ள நல்ல உபதேசங்களை கொடுத்து, பரிசுத்தமான உபதேசங்களை கொடுத்தாலும் இயேசு அதை செய்து காண்பித்தார். அது மாத்திரமல்ல, நல்ல மாடல் நமக்கு இருக்கிறது, விலையேறப்பெற்ற இரத்தம் நமக்கு இருக்கிறது. பறவைகளை பார்த்து ரெக்கை இல்லாமல் பறக்க முடியாத அந்த பறவைகள். ஆனால் நமக்கு இந்த புதிய ஏற்பாட்டு காலத்தில் பரிசுத்த ஆவியானவரையும் கிருபையையும் உதவியாக கொடுத்து பறக்க சொல்லுகிறார். கால்கள் இல்லாதவன் நடக்க முடியாமல் கிடந்தான். நமக்கோ ரெண்டு ரெக்கைகளை கொடுத்து பறக்க சொல்லுவது போல கிருபையையும் ஆண்டவர் நல்ல வார்த்தைகளையும் ஆண்டவருடைய அருமையான பரிசுத்த ஆவியானவரை நமக்கு கொடுத்து இந்த தரமுள்ள ஒரு வாழ்க்கை வாழத்தான் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். பழைய துருத்தி என்றால் என்ன? பழைய துருத்தினா நமக்கு பேரே தெரியுது, பழமையா போயிட்டுன்னு அர்த்தம். விரிவடைய முடியாதபடி புது திராட்சை ரசத்தை ஊத்துனா திராட்சை ரசம் பொங்கி வரும். பொங்கி வரும்போது அந்த துருத்தி விரிவடைய முடியாமல் பழையதாய் அது அப்படியே இருப்பதினாலே வெடித்து விடும். ஆகினாலே பழைய துருத்தியில புது ரசத்தை ஊத்தாத, அது விரிவடைய முடியாது. புதிய ஆண்டவருடைய உபதேசம், புது கிருபை, புது அபிஷேகம் நம்முடைய வாழ்க்கைக்குள்ளே இன்றைக்கு மிகவும் அவசியம். அந்த வாழ்க்கையில் இந்த அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள நீங்கள் மறக்கக்கூடாது. ஆண்டவர் இந்த புதிய கிருபையை நமக்குள்ளே, புது அபிஷேகத்தை, புதிய வாழ்க்கைக்குள்ளே நமக்கு கொடுக்க விசுவாசிப்போம். ஆண்டவர் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிக்கிறதை காண முடியும். பழம் துருத்தி என்று சொல்லும்போது அது ஓல்ட் ஆகிவிட்டது. நம்ம வாழ்க்கையில் பழையதெல்லாம் எவ்வளவோ மாறிட்டு இந்த உலகத்தில் பழைய முறைமைகளையே பின்பற்றக்கூடாது. உபதேசத்தில் ஆண்டவருடைய டாக்ட்ரின்ஸில் ஃபண்டமெண்டல் டாக்ட்ரின்ஸ் இருக்கிறது, அதை நம்ம மாற்றக்கூடாது. மனம் திரும்புதலை மாற்றக்கூடாது. பாவங்கிறதுல கண்டிப்பாக இருக்கணும். பாவத்தை இன்னைக்கு மூடி மெழுகி அப்படியே மறைத்து அதை பாவத்தை பாவம்னு சொல்லாதபடி, பாவத்தை குறித்தெல்லாம் கவலைப்படாதீங்க, ஆண்டவர் அதெல்லாம் மூடிட்டார்னு சொல்லக்கூடாது. பாவத்தை பாவமாகத்தான் கருதணும். விபச்சார பாவம் செய்து வந்தவளை ஆண்டவர் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கலை. ஆனால் அவ போகும்போது சொல்லி அனுப்பினா, போ, இனி பாவம் செய்யாத.
அதுதான் இயேசுவின் உபதேசம். இன்னைக்கு அநேக தவறான உபதேசங்களை பார்க்கிறோம். புதுசா புது உடன்படிக்கைன்னு சொல்லி இயேசு எல்லாத்தையும் முடிச்சிட்டாருன்னு சொல்லி உங்க வாழ்க்கையில தவறான உபதேசத்துக்குள்ள போயிடக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த கடைசி காலத்துல உங்க வாழ்க்கையில ரொம்ப கவனமா இருக்க உங்களை அர்ப்பணியுங்கள். இங்கே நாம் பார்க்கிறோம், பழந்துருத்தி என்று சொல்லுவது பழையவைகளையே வைத்து மெத்தட்ஸையே பின்பற்றக்கூடாது. பழைய காலத்தில் மாட்டு வண்டியில் போனான், பிரயாணம் பண்ணும்போது மாட்டு வண்டி குதிரை வண்டியில் தான் போனான். இப்போ சைக்கிள் ரிக்ஷாக்களில் போனாங்க. இப்போ இந்த பட்டணத்தில் சைக்கிள் ரிக்ஷாக்கள்லாம் எடுத்துட்டான். இப்போ வேகமாக ஓட்டக்கூடிய வண்டிகள் வந்துட்டு, இன்னும் நான் பழசுலேயே தான் இருப்பேன்னு சொன்னால் நீ போக வேண்டிய இடத்துல நீ போக முடியாது, உனக்கு ஆபத்தும் கூட. அதனால் அந்த முறைகளெல்லாம் மாற்றப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம வாழ்க்கையில் முறைகள் மாற்றப்படணும். நான் பழைய பாட்டை தான் பாடிக்கிட்டே இருப்பேன், பழைய முறைகளில் தான் எங்கள் ஆராதனை இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அந்த பழசுலேயே இருந்தீங்கன்னா சபைக்கு புது ஆள் வரமாட்டான். சபைக்கு வயசான ஆட்கள் வேணால் அந்த காலத்தில் இருந்தவங்க வருவாங்க. ஆனால் அவங்களால சரியாக நடக்கவும் முடியாது, அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது, பாவம் போல் இருக்கும். நிறைய சபைகள் அப்படியே பழைய ஆட்களை வச்சே தான் இருக்குது. அமெரிக்காவில் ஒரு ஊருக்கு போனேன். அந்த ஊர் மிகவும் சின்ன ஊர். அது ஒரு கடற்கரை பக்கத்தில் இருந்துச்சு. அந்த ஊருக்கு போனால் ஒரே ஒரு ஆலயம் மாத்திரம் இருந்துச்சு. அந்த ஆலயத்தில் பிரசங்கம் பண்ண போனால் அவ்வளோ வயசான ஆட்கள், அவ்வளோ கல்யாணம் கட்டாத ஆட்கள், வயசான ஆட்கள், பிள்ளைகளும் இல்லை, வாலிப பிள்ளைகளும் இல்லை. பயங்கரமாக ஒரு இடம். ராத்திரி கடல் வேற அன்னைக்கு கொந்தளிச்சுட்டு, என்ன காற்றடிக்குது, பயம். ஒரு சின்ன ஐலாண்டு, அது அது மூழ்கி போச்சுன்னா அவ்வளவுதான் அந்த நேரம். ஆனால் ஆட்களை பார்த்தா ஒரு வாலிபரும் கிடையாது, வயசாளிகள், அவங்களால பாட்டு படிக்க முடியலை, என்னதான் பிரசங்கம் பண்ணுறதுன்னு அவங்க கேட்கக்கூட முடியலை. அந்த அளவுக்கு பழமையான ஒரு இடம், பழமையான ஒரு காரியம். அப்படிதான் நிறைய சபைகள் பழமையையே விரும்பி கொண்டிருக்கிறார்கள். பழைய பாட்டு பாட வேண்டாம் என்று அல்ல, ஆனால் சற்று வித்தியாசமான இப்போ இருக்கிற இந்த உலகத்தில் ஆண்டவருடைய வல்லமை இறங்கி வர நல்ல ஒரு புதிய பாடல்கள் எழுப்புதல்ல புது பாடல்கள் வரும். புதிய விதத்தில் ஆண்டவரை உயர்த்தி பாடுகிற பாடல்கள் வரும். அதை நாம் மறந்து போகக்கூடாது. வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் அஞ்சாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனத்தை வாசிங்கள். லூக்கா அஞ்சு முப்பத்தெட்டு. புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைக்க வேண்டும், அப்பொழுது ரெண்டும் பத்திரப்பட்டிருக்கும். புது ரசத்தை புது துருத்திகளில் வார்த்து வைக்க வேண்டும், அப்பொழுது ரெண்டும் பத்திரப்பட்டிருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
இந்த பழைய துருத்தி பழைய காரியங்களையே பேசிக்கொண்டிருப்பது, பழைய பாடல்களையே பாடிக்கொண்டிருப்பது, பழைய முறைமைகளையே நம்ம சபைகளில் நடத்தி கொண்டிருந்தா எழுப்புதல் வராது. ரெண்டாவது, இந்த துருத்தி கடினமாக போயிடும். துருத்தி கடினமாயிட்டுனா விரிவடைவதற்கு வழி இல்லாமல் கடினமாக இருக்கிறதுனால அது ஆபத்து. புது புது ரசத்தை அதுக்குள்ள ஊத்துனா கடினமாக இருக்கிறதுனால அது விரிவடைகிறதுக்கு வழி இல்லாதனால உடஞ்சி போகிற ஒன்றாக இருக்கும். அப்போ வறட்சி வந்துடக்கூடாது. சார்ல்ஸ் ஃபின்னியின் காலத்தில் வறட்சி அவருக்குள்ளே வந்துட்டுனா, கொஞ்சம் ட்ரையாக தெரிஞ்சிச்சுன்னா, அவருடைய செய்தியில் ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படலைன்னா உடனே மூணு நாள் உபவாசம் பண்ணி ஒரு காட்டுக்குள்ளே போய் விழுந்து அழுது ஆண்டவர் சமூகத்தில் கிடந்து அந்த ஆவியானவரத்தை வாழ்க்கையில் மறுபடியும் பெற்று அந்த ஃபயர் வந்தால் தான் திரும்ப பிரசங்கத்துக்கு போவார். நீங்கள் நிறைய பேர் எழுதி வச்சு வாசிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் நிறைய பேர் ட்ரையாக தான் அவங்க பண்ணுற பிரசங்கமும் அவங்களுக்கே விளங்காது, மற்றவங்களுக்கும் விளங்காது. எங்கேயோ இருந்து எதையோ எடுத்து எப்படியோ மக்களுக்கு பேசுகிறத பார்க்குறோம். ட்ரையாக இருக்கிற அவன் வாழ்க்கை வாழ்க்கையில் ஃப்ரெஷ்னஸ் இல்லை. ஆவியானவர் உன் ஆத்மாவை உன் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிற தேவனுடைய வார்த்தை உனக்குள்ள வந்தாதான் அந்த புதுமை உன் வாழ்க்கையில் வரும். அந்த ஃப்ரெஷ் அனாயிண்டிங் வேணும். சில ஆட்களை நீங்கள் ஜெபம் நடத்த விடுங்களேன், அவங்களும் ட்ரையாக இருப்பாங்க. ஜெபம் ஜெபத்துக்கு வந்திருக்கிற ஆட்களையும் ட்ரை ஆக்கிடுவாங்க, தூங்க வச்சிருவாங்க. அந்த ஃப்ரெஷ் டச் அநேகருக்கு இல்லை. சபைகளில் மக்கள் தூங்கி வழிகிறாங்க. சில ஆட்களை பிரசங்கம் பண்ணால் அறுத்தே தள்ளிடுவாங்க, அறுத்துருவாங்க. ஐயோ எப்போ முடிப்பாரு? அவர் முடிக்க மாட்டார். ட்ரையாக இருக்கிற ஆள் லேசில் முடிக்க மாட்டான் பிரசங்கத்தை. வாழ்க்கையில் ட்ரையாக உனக்கு இன்னைக்கு இருக்கிறியா? உன் வாழ்க்கையில் ஒன்றும் தேவ பிரசன்னத்தை உணர முடியாமல் இருக்கிறியா? தேவனுடைய ஆவியின் தொடுதல் இல்லாமல் உன் வாழ்க்கையில் இருக்குதா? சபைகளில் அப்படிதான் இருக்குதா? இதை மாறணும். அதுக்கு தான் ஆண்டவர் ஒரு எழுப்புதலை கொண்டு வரணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஆவியின் பட்டயம் தேவனுடைய வார்த்தை, அது வெட்டக்கூடியது. மழுங்கி போய் இருக்கிறதா உன் வாழ்க்கையில் ஆண்டவருடைய வார்த்தைகள்? இந்த வார்த்தைகள் இன்னைக்கு கூர்மையா இருக்கணும். ட்ரையா உன் வாழ்க்கையில இருக்கக்கூடாது. பெந்தேகோஸ்தே நாளில் ஒரே வார்த்தை, கொஞ்சம் பிரசங்கம்தான், சின்ன பிரசங்கம்தான், ரொம்ப ஆழமான வார்த்தைகள் கூட இல்லை.
இன்னைக்கு சில நேரம் சில ஆட்கள் பேசுனாங்கன்னா ஆழமாக பேசுகிறேன் ஆழமாக பேசுகிறேன்னு அவனுக்கும் விளங்க மாட்டேங்குது, கேட்குறவனுக்கும் விளங்க மாட்டேங்குது. ஆனால் பேதுரு பண்ணின சிம்பிள் பிரசங்கம், அந்த பிரசங்கம் மூவாயிரம் பேரை ஒரே நேரத்தில் கொண்டு வந்தது. ஒரு ஸ்தாபனத்தில் ஏழாயிரம் ஊழியர்கள், ஏழாயிரம் சபைகள் அந்த ஸ்தாபனத்தில் இருந்திருக்குது. அவங்க ஒரு வருஷத்தில் அஞ்சு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் பிரசங்கம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஏழாயிரம் பேரும் சேர்ந்து ஒரு வருஷத்தில் அந்த ஸ்தாபனத்தில் அஞ்சு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் பிரசங்கம் நடந்திருக்கு. அந்த ஏழாயிரம் ஊழியர்களுக்கு எவ்வளவு சம்பளம் அந்த ஒரு வருஷத்தில் அந்த ஸ்தாபனம் கொடுத்துருக்கோம். கடைசியில் எத்தனை ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க அந்த சபையில் அந்த வருஷத்துலனா ஒரு ஆத்மா கூட ரட்சிக்கப்படலை. அப்படின்னா சபைகள் எவ்வளவு ட்ரையாக இருக்குது. ஒரு ஆத்மா கூட மனம் திரும்பி வரல. எத்தனை மணி நேரங்கள், எவ்வளவு பிரசங்கங்கள், ஒன்றுமே இல்லை. வாத்து மேலே ஊத்துன தண்ணி போல அவையெல்லாம் அப்படியே வடிஞ்சு போயிடுறது. வறட்சியா உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது, ஹார்டா நீ இருக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம் உன் வாழ்க்கையில். இதெல்லாம் பழந்துருத்திகளுக்குள்ள இருக்கிற அனுபவங்கள். கடைசியில் எம்டியாக போயிடும், வெறுமையாக போயிடும். தண்ணி பரிசுத்தாவியானவர் உனக்குள்ள ஊற்றப்பட்டு நீ நிரம்பி வழியணும். கப்பளவு ரட்சிக்கப்படும் போது ஆவியானவர் உன்னை தொடும்போது அந்த ஆவியானவருடைய தொடுதல்னால் தான் நம்ம ரட்சிக்கப்படுறோம். ஆவியானவர் இல்லாமல் ரட்சிக்கப்படவே முடியாது. ரெண்டாவது, உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்குள்ள ஊறுகிற ஊற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது கிணறின் அனுபவம். அவங்களுக்குள்ள ஊறுகிற ஊற்று, அந்த ஊற்று கிணற்றுக்குள்ள இருந்து வர்ற ஊற்றை போல ஆண்டவர் அந்த சமாரியா பெண்ணிட்ட சொன்னார் அல்லவா, உனக்கு நான் ஜீவ தண்ணீரை கொடுப்பேன், அது உனக்குள்ள ஊறி இருக்கும் உன் தாகத்தை தீர்க்கும்னு சொன்ன அனுபவம். ஆனா அந்த கிணற்றை விட்டு அந்த தண்ணி வெளியே வராது, அதுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொன்ன, என்னை விசுவாசித்தால் ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு ஓடும். உன் வாழ்க்கையில இந்த ஜீவ தண்ணீருள்ள நதிகள் புறப்பட்டு ஓடுகிற அளவுக்கு உன் வாழ்க்கையை நீ மாற்றி அமைக்கணும். கிரேட் அமெரிக்கன் ரிவைவலை பற்றி நாம் படிப்போம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தெட்டுல இருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொம்போது வரைக்கும் சார்ல்ஸ் ஃபின்னிங்கிறவர் அந்த எழுப்புதலை கொண்டு வந்தார்.
அந்த எழுப்புதலிலே மனம் திரும்புதலை பற்றி பேசினார். ரெஸ்டிடியூஷன், சரி செய்தலை பற்றி பேசினார். ரெஸ்டரேஷன், மறுரூபத்தை குறித்து அவர் பேசினார். வாழ்க்கையில் உன்னை நல்ல பாவத்தை அறிக்கையிட வேண்டும் என்று அவர் பேசினார். ஒரு கம்பெனிக்குள்ள அவர் உள்ள நுழைஞ்சாலே தேவ பிரசன்னம், அந்த கம்பெனியில் உள்ள ஆத்துமாக்கள் எல்லாம் அழுது அவங்க புறப்படுவாங்க. அவருடைய பல்ல பார்த்தாலே அதுல வெளிச்சம் இருக்குமா? அந்த வெளிச்சம் மக்களுடைய வாழ்க்கையில பாவ உணர்வை கொண்டு வந்தது. மக்களால் தூங்க முடியவில்லை, சாப்பிட முடியவில்லை. ஜனங்கள் தரையிலே விழுந்து அழுதார்களாம். அவருடைய காலத்திலே வாரத்துக்கு ஐம்பதாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். ரெண்டு பக்கங்களிலும் தெருக்களில் மூணு மைல் தூரம் ஜனங்கள் ரெண்டு பக்கமும் இருந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டார்கள். சமுதாயமே மாறிற்று. இருபத்தி நாலு மணி நேரமும் ஜெபம் எழும்பினது. தொண்ணூறு சதவீத மக்கள் மனம் மாறினவர்கள் பின்மாற்றத்துக்கே போகாமல் இருந்தார்கள். சுமார் முப்பது லட்சம் ஆத்துமாக்கள் அந்த ஆண்டுகளுக்குள்ளே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். அங்கே ஜனங்களுக்குள்ளே வேலை இல்லை, ஜனங்களுக்குள்ளே சாப்பாடு இல்லை, ஜனங்களுக்குள்ளே பணம் இல்லை, ஜனங்களுக்குள்ளே அதிருப்தி இருந்த போது அவங்களுடைய இருதயத்தை கர்த்தருடைய வல்லமை தொட்டது. ஜெரேமியா அரே என்கிறவர் அவர் மத்தியான வேளைகளிலே ஜெபக்கூட்டங்களை ஆரம்பித்தாராம். இருபத்தி மூன்றாம் தேதி செப்டம்பர் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழிலே அஞ்சு பேரை கொண்டு ஆரம்பித்த அந்த ஜெபக்கூட்டம் பத்தாயிரம் பேர் ஜெபிக்கிற கூட்டங்களாக மாறிற்று. அது மாத்திரமல்ல, நியூயார்க் பட்டணத்திலெல்லாம் ஐம்பதாயிரத்துக்கு அதிகமான மக்கள் ஒரே நேரத்தில் கூடி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். பிசினஸ்கள் மாறிற்று. அங்குள்ள எல்லா ஸ்கூல்களிலே எழுப்புதல் உண்டாயிற்று. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். பத்து லட்ச விசுவாசிகள் சபையிலே சேர்க்கப்பட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். இந்த புது திராட்சரசம் யோவான் ரெண்டு பத் பத்திலே, இதுவரைக்கும் நீங்கள் இந்த எங்கே இந்த புது திராட்சரசத்தை வைத்தீர்கள்? இந்த புது திராட்சரசம் இந்த நாட்களிலே ஆண்டவர் நமக்கு கொடுப்பதற்காக, ருசியுள்ள ஒரு திராட்சரசத்தை அனுப்புவதற்காகத்தான் ஆண்டவர் நம்முடைய மத்தியிலே இறங்கி வரணும்னு விரும்புகிறார். கைகளை உயர்த்தி உன் குடும்பத்தில், உன் வாழ்க்கையில், உன் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆவியானவர் ஒரு புதிய எழுப்புதலை தர உன்னையும் உன் குடும்பத்தையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். நம்முடைய தேசத்தில் இந்த எழுப்புதல் வர போராடி நாம் வேண்டிக் கொள்வோம். எல்லாரும் கைகளை உயர்த்தி, இயேசுவே, இந்த நாளில் நீர் எங்களோடு கூட பேசினீர். பழைய துருத்தியை நாங்கள் வைத்து கொண்டிராதபடி புது துருத்தியாக எங்களை மாற்றும். புதிய வாழ்க்கையை எங்களுக்குள்ளே கட்டளையிட்டு ஒரு புது அனுபவத்தை எங்கள் தேசத்தில் கொண்டு வாரும். இப்படிப்பட்ட பயங்கரமான வைரஸ் பரவி கொண்டு வருகிற எங்கள் தமிழ்நாட்டிலேயும் எங்களுடைய தேசத்திலேயும் ஒரு பெரிய மாற்றம் உண்டாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவனே, உயிர்ப்பியும், உயிர்ப்பியும், திரும்ப உயிர்ப்பியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். கர்த்தராயிருக்க இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியம், சமாதான சுகம் இப்பொழுதும் எப்பொழுதும் நம் அனைவரோடும் கூட இருப்பாராக.